Welcome to KalyanaVirundhu. இன்னைக்கு நம்ம வீட்டில் நம்ம பூஜை செய்யும் போது இந்த வெற்றிலை பாக்கு இல்லாமல் வந்து அந்த பூஜை வந்து முழுமை அடையாது. அப்போ அந்த வெற்றிலை பாக்கை நம்ம யூஸ் பண்ணுவோம்ல பூஜைக்கு, அந்த வெற்றிலை பாக்கை வந்து காய விடக்கூடாது. அடுத்த நாள் வந்து நம்ம காய விட்டுருவோம் சில நேரம், அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு. ஒன்று நீங்கள் சாப்பிட்ருங்க, இல்லை நீர்நிலையில் வந்து போட்டுருங்க. இதை தான் வந்து பண்ணணும். அதே மாதிரி வாழை இலையில கூட வந்து நம்ம பூஜைக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த பூஜைக்கு வந்து யூஸ் பண்ண வாழை இலையை நம்ம வீட்டுக்கு இந்த நம்ம சாப்பிடுவோம்ல, அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணி தூக்கி போட்டுற வேண்டியதான். அதுக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அந்த வாழை இலையை வச்சு அப்புறம் வந்து இந்த வெற்றிலை பாக்கு வந்து 2 நாள் வந்து வச்சுட்டு நீங்கள் காய விட்டீங்கன்னா வீட்டுக்கு வந்து நல்லதில்லை. அதுக்காண்டி தான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொன்னேன். அதே மாதிரி மாயிலையும் அப்படிதான். வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் வந்து வீட்டில் வந்து மா இலையை வந்து நீங்கள் மாத்துறது வந்து நல்லது. அந்த மா இலையை வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து நீங்கள் மாற்றி மாற்றி வந்து மா இலையை வந்து வைக்கும்போது வாஸ்து பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து அகலும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.